الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: الحكمة ضالة المؤمن، فحيث وجدها فهو أحق بها. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சலாத்தும் சலாமும் ஈருலகநாதர் சன்மார்க்க போதகர் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், மேலும் இங்கு வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அருமைக்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷனஹு வ தஆலா மனிதர்களுக்கு அவர்களுக்கு தகுந்த மிக மூத்த சிறப்புகளாக ஏராளமான சிறப்புகளையும் ஏராளமான தன்மைகளையும் அவர்களுக்கு வைத்திருக்கிறான். அந்த எல்லா தன்மைகளிலும் அவர்கள் மிக உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு கொடுத்த அந்த அறிவு ஆற்றல். எந்த அளவிற்கு ஒரு மனிதன் தன் அறிவாற்றலை கொண்டும் செயல்திறனை கொண்டும் அவன் வாழ்வில் அவன் நடைபெறுகின்றானோ, அதை பொறுத்து அவன் வாழ்க்கையில் சாதனையாளர்களின் பட்டியல்களிலும் வருகிறான்.
அப்படி அந்த அறிவை தவறான வழியில் பயன்படுத்தியவராக இருந்தால் அவன் சோதனையாளர்களின் பட்டியல்களிலும் வந்து விடுவான். ஆகவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கொடுத்த அந்த அறிவினை, அவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த அறிவு திறனை நாம் நல்ல வழியில் பயன்படுத்த வேண்டும். அதனை எப்படியெல்லாம் நாம் இந்த உம்மத்திற்காக பயன்படுத்தினால் இந்த உம்மத்திற்காக நற்பயன் பெறும் என்பதை அறிந்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தூதுத்துவத்தை கொடுக்கிற போது ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் வாயிலாக அல்லாஹு ஜல்லஷனஹு தஆலா நமக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நமக்கு தந்திருக்கின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து கூறுவார்கள், இக்ரா, நீங்கள் ஓதுங்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யார்? அவர்கள் பிறந்தது முதல் அவர்கள் யாரிடத்திலும் சென்று கல்வி பயின்றதில்லை, அவர்கள் எழுதியதாக இல்லை. இப்படி இருக்கையில் கல்வி பெறாத ஒரு மனிதனும் நீ கூறு என்று கூறினால் அந்த மனிதர் சொல்லுவாரா இல்லையா, நான் என்ன கூறுவேன்? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கேட்டார்கள், நான் என்ன கூறுவது, நான் என்ன கூறுவது? சொல்லிக் கொடுத்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஓத துவங்கினார்கள். நபியே, நீங்கள் ஓதுங்கள், உங்களை படைத்த உங்கள் ரப்பின் பெயரால் நீங்கள் ஓதுங்கள் என்றார். அப்படி கூறுகையில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருளப்பட்ட முதல் 5 வசனங்களும் நமக்கு கூற வருகிற செய்தி என்னவென்றால், மனிதர்களை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கிற கல்வி திறனை வைத்தும் அறிவுத்திறனை வைத்தும் அவர்களை நாம் மேம்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், மனித வர்க்கத்தை படைத்த உம்முடைய ரப்பின் பெயரால் நீ ஓதுங்கள். அல்லதீ அல்லம பில் கலம், அவன் யார் என்றால் அவன் பேனாவை கொண்டு உங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தவன். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், மேலும் மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு தெரியாத ஏராளமான கல்வியை அவன் கற்றுக் கொடுத்தான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அறிவு சார்ந்த விஷயங்களை பற்றி கூறுகையில் நமக்கு இப்படி ஒரு செய்தியினை கூறுகிறார்கள். அல் ஹிக்மத்து தால்லத்துல் முஃமின், அறிவு என்பது ஒரு முஃமினின் தொலைந்த பொருள், ஃபஹைது வஜதஹா ஃபஹுவ அஹக்கு பிஹா, அது எங்கு கிடைத்தாலும் அதனை பயன்படுத்திக் கொள்வது அவனுக்கு மிக உரித்தானது, அது அவனுக்கு மிகவும் உரிமையானது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறான் என்றால் அவருடைய கல்வியினால் மட்டுமே அவர் மனிதரால் உயர்ந்தவராக இருக்க முடியும். அவரிடத்தில் கோடி செல்வங்கள் இருக்கலாம், ஆனால் அதை பயன்படுத்த தெரியாத அதை பயன்படுத்துவதற்கு அறிவு அந்த மனிதனிடத்தில் இல்லை என்றால் அவர் வைத்திருக்கிற எல்லா விதமான காசு பணங்களும் அவர்களுக்கு நஷ்டத்தை தரும். ஏமாற்றத்தை அந்த மனிதன் அனுபவிப்பார். மக்களால் அவர் ஏமாற்றப்படுவார். ஒரு மனிதருக்கு பதவி உயர்வுகள் இருக்கிறது, ஆனால் அந்த மனிதருக்கு அந்த பதவியினை எப்படி அவர் சரிவர செய்ய வேண்டும் என்பதற்குண்டான அந்த கல்வியும் அறிவும் அந்த மனிதனிடத்தில் இல்லை என்றால் ஒட்டுமொத்த மக்களும் அவன் அரசவையில் அமர்ந்திருந்தாலும், அரசனாக அவன் அமர்ந்திருந்தாலும் ஒட்டுமொத்த மக்களும் அவனை எப்படியாவது நாம் கீழே இறக்கிவிட வேண்டும், அந்த அரசாட்சியில் அந்த மனிதனை கீழே இறக்க வேண்டும், அவன் பதவியிலிருந்து இறங்க வேண்டும் என்பதை தான் ஆசைப்படுவார்கள். காரணம், பதவி இருந்தாலும் அந்த மனிதனிடத்தில் கல்வி இல்லை, அந்த மனிதனிடத்தில் செல்வங்கள் இருந்தாலும் அந்த செல்வத்தை பயன்படுத்துவதற்குண்டான கல்வியும் அறிவும் அந்த மனிதனிடத்தில் இல்லை. அருமைக்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையின் வரலாறுகள், அவர்களுடைய சஹாபாக்கள் நமக்கு கற்றுத்தந்த மிக முக்கியமான பாடங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நீங்கள் ஏராளமான பொருட்களை நீங்கள் சேமித்துக் கொண்டாலும், ஏராளமான செல்வங்களை சேமித்தாலும், உயர் பதவிகளில் நீங்கள் இருந்தாலும், நீங்கள் உயர்ந்த அந்தஸ்துகளில் பெற வேண்டும் என்றால் நீங்கள் கல்வியை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷனஹு தஆலா அவனது திருவசனத்தின் மூலம் நமக்கு ஏராளமான வசனங்களை நமக்கு சொல்லித் தருகிறான். கல்வி அறிவால் ஒரு மனிதனுக்கு இருக்கிற அறிவின் நுட்பத்தால், மதிநுட்பத்தினால் அந்த மனிதன் எந்த அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்தை அடைவான் என்பதை குர்ஆனின் வசனங்கள் ஏராளமானவை நமக்கு கூறுகிறது. அல்லாஹ் ஜல்லஷனஹு தஆலா கூறுவான், குல் ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். அறிவுடையவர்களும் அறிவல்லாதவர்களும் சமமாகிவிட முடியுமா? நபியே, நீங்கள் அந்த மக்களிடத்தில் சென்று போய் கேளுங்கள். ஒரு மனிதனிடத்தில் அறிவு இருக்கிறது, ஒரு கூட்டத்தினரிடத்தில் அறிவு இல்லாமல் இருக்கிறது, கல்வி இல்லாமல் இருக்கிறது. இந்த இரண்டு கூட்டத்தினரும் சரிக்கு சமமாக ஆகிவிட முடியுமா? நிச்சயம் ஆகிவிட முடியாது. இன்னும் சில வசனங்களில் அல்லாஹ் தஆலா கூறுவான், யர்ஃபஇல்லதீன யாரிடத்தில் எல்லாம் அல்லாஹு தஆலா கல்வியை கொடுத்திருக்கிறானோ, வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், அந்த கல்வியை உடையவர்களிடத்தில், அந்த அறிவு உடையவர்களிடத்தில் அல்லாஹு தஆலா அவர்களுக்குத்தான் உயர்ந்த அந்தஸ்துகளை தருகிறான் என்பதாகும். இன்று நாம் இந்த உலகத்தில் ஏராளமான சான்றுகளை பார்க்கலாம். ஒரு சில மனிதர்களை பார்க்கிறோம். அவர் ஏழையாக இருந்தார். அவர் பாடிய பாடலின் காரணமாக ஒட்டுமொத்த அகிலம் முழுவதும் அந்த மனிதர் பிரபலமாக ஆகினார். பிரபல்யமாக ஆனதற்கு பின்னால் அவருக்கு ஏராளமான செல்வங்கள் வருமா இல்லையா? ஏராளமான செல்வங்கள் வந்தது அந்த மனிதனுக்கு. ஆனால் அந்த மனிதர் அவருக்கு அந்த செல்வங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், வந்த செல்வங்களை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அறிவு இல்லாததினால், கல்வி இல்லாததினால், யார் அந்த மனிதர் யாரிடத்திலெல்லாம் காசுகளை ஒப்படைத்தாரோ அந்த எல்லா மனிதர்களும் அவரை வைத்தே அவர்கள் சம்பாதித்துக் கொண்டார்கள். நாட்களில் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், உலகம் முழுவதும் அந்த மனிதர் பிரபலமாக இருந்தாலும், ஏராளமான கோடிக்கணக்கில் அந்த மனிதரிடத்தில் சொத்துக்கள் வந்தடைந்தாலும், அந்த சொத்துக்களை அந்த மனிதர் அனுபவிக்க வேண்டும் என்றால், அந்த மனிதர் யார் யாரிடத்திலெல்லாம் அவர் பொருட்களை ஒப்படைத்தாரோ அவரிடத்தில்தான் அந்த உரிமையை கொடுப்பதாக அந்த மனிதர் கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டார். அருமைக்குரியவர்களே, நமக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சமுதாயத்தினருக்கு, இஸ்லாமியர்களாக இருக்கிற நமக்கு இந்த உலகம் ஏராளமான பாடங்களை தருகிறது. கல்வியை நமக்கு, கல்வியினால் மட்டுமே தான் நம்மை நாம் உயர்த்திக் கொள்ள விட முடியும். இந்த உலகில் ஏராளமான மனிதர்கள் இந்த உலகத்தில் மிக பிரபல்யமானவர்களாக அறியப்படுகிறார்கள். ஏராளமான டெக்னாலஜிகளின் மூலம், மருத்துவத்தின் மூலம், அவர்களுடைய அறிவியல் ஆராய்ச்சியின் மூலம் அவர்கள் பிரபல்யமாக தெரியப்படுகிறார்கள். ஆனால் அறியப்படாத ஒரு உண்மை என்றால், அந்த ஒட்டுமொத்த புகழுக்கும் சொந்தக்காரர்களாக இஸ்லாமியர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு உண்மை. பார்க்கிறோம், அல்லாமா இப்னு சீனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மருத்துவத்தின் தந்தையாக அவர்கள் போற்றப்படுகிறார்கள். அவர்களின் பெயர் அபு அலி ஹுசைன் இப்னு அப்துல்லாஹ் இப்னு சீனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. புகாரா நாட்டில் பிறக்கிற இவர்கள் 10 வயதில் குர்ஆனை முடிக்கிறார்கள், குர்ஆனை மனனம் செய்கிறார்கள், ஃபிக்ஹை அவர்கள் படிக்கிறார்கள், ஹதீஸ் கலையை படிக்கிறார்கள், அந்த ஹதீஸ் கலையினுடைய உசூல்களை படிக்கிறார்கள், மார்க்கு சம்பந்தப்பட்ட ஃபிக்ஹ் எல்லாவற்றையும் அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள்.
அதே சமயம் அவர்களுடைய 16வது வயதில் அவர்கள் மருத்துவத்தை கற்றுக்கொள்கிறார்கள். மருத்துவத்தில் மிக சிறந்தவர்களாக விளங்குகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அருமைக்குரியவர்களே, அவர்களை எப்படி இந்த உலகம் அறியப்படுகிறது, எப்படி கூறுகிறது என்றால், மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அல்லாமா இப்னு சீனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மார்க்கத்திலும் சிறந்து விளங்கினார்கள். அதே சமயம் இந்த உலகத்தை சார்ந்தும் மருத்துவத்திலும் மிகச் சிறந்து விளங்கினார்கள். இவர்கள் எழுதிய கிதாபுகள், இவர்கள் எழுதி கொடுத்த ஏராளமான மருத்துவத்தின் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாம் ஐரோப்பாவை சார்ந்த அந்த மருத்துவர்கள் சுமார் 700 ஆண்டுகள் அதனை வைத்து அவர்கள் மருத்துவம் பார்த்திருக்கிறார்கள். அந்த மருத்துவத்தின் புத்தகத்தை பொறுத்து அவர்கள் எழுதிய அந்த மருத்துவத்தின் புத்தகத்தினால் ஏராளமான புத்தகங்களையும் ஏராளமான மருத்துவத்தினையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, முஸ்லீம்களாக சாதனை செய்யக்கூடிய நபர்களை பார்த்தோமேயானால் ஆலிம்களாகவும் இந்த உலகத்தை சார்ந்து வெற்றி பெற்றவர்களாகவும் முஸ்லீம்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் நாம் ஏராளமான இடத்தில் பேசியிருப்போம். பல்கலைக்கழகங்களை பொறுத்து ஒருவர் அதிகமாக பேசிக் கொண்டு வந்தால், நீ என்ன ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியிலேயா படித்து வந்த அப்படின்னு சொல்லி நாம கேட்போம். ஏன்னா இந்த உலகத்தில் மிக மூத்த பல்கலைக்கழகங்களில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி ஒரு மூத்த ஒரு கழகம், பல்கலைக்கழகம். ஆனால் அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்த ஒரு பல்கலைக்கழகம் இருந்தது என்று சொன்னால் அது ஃபாத்திமா அல் ஃபிஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அன்னவர்கள் உருவாக்கிய பல்கலைக்கழகத்தை பொறுத்துத்தான். அவர்கள்தான் உலகத்தில் முதல் முதலாக பல்கலைக்கழகம் என்பதை அவர்கள் நிறுவினார்கள். ஏராளமான கல்லூரிகள் இருந்தது, ஏராளமான கல்வியை கற்றுத்தரக்கூடிய கல்வி பாடசாலைகள் இருந்தது. ஆனால் எல்லா கல்விகளும், எல்லா கல்வியினுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளும் ஒரு இடத்தில் அமைய பெற்றிருக்கிற ஒரு கழகத்திற்கு பெயர்தான் பல்கலைக்கழகம் என்பார்கள். அல்லாமா ஃபாத்திமா அல் ஃபிஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்கள் ஒரு பெண், இஸ்லாமிய பெண். அவர்கள் இந்த உலகத்தில் முன்னோடியாக ஒரு பல்கலைக்கழகத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். அதை வைத்துத்தான் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியை அவர்கள் உருவாக்கினார்கள்.
அருமைக்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பழக்கம் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் போருக்கு சென்று விட்டு வந்ததற்கு பின்னால் அவர்களிடத்தில் ஏதேனும் கைதிகள் கிடைத்தால் அந்த கைதிகள் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், உங்களுக்கு தெரிந்த எல்லா விதமான கல்விகளையும் நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டு நீங்கள் விடுதலாகிவிட்டு செல்லலாம். நீங்கள் விடுதலையாக விட வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய கல்வியை தர வேண்டும். அருமைக்குரியவர்களே, ஏராளமான ஹதீஸினுடைய கல்வியை சஹாபாக்களிடத்தில் இருந்தது. ஹதீஸை பற்றியான கல்வி, குர்ஆனை பற்றியான கல்வி, மேலும் ஃபிக்ஹை பற்றியான கல்வி, எல்லா மார்க்கத்தின் சம்பந்தப்பட்ட எல்லா கல்விகளும் சஹாபாக்களிடத்தில் இருந்தது. சஹாபாக்களிடத்தில் இந்த உலகத்தை சார்ந்து பொருளியலாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், அந்த துறையை பற்றியான கல்வி ஞானங்கள் சஹாபாக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏற்படுத்திய முறை அது. உங்களுடைய கல்வியை கொடுத்துவிட்டு நீங்கள் உரிமையை வாங்கி செல்லலாம். உங்கள் கல்வியை கொடுத்துவிட்டு நீங்கள் விடுதலையாகிவிட்டு செல்லலாம். அருமைக்குரியவர்களே, இன்றைய காலகட்டம் ஏராளமாக முஸ்லீம்கள் தாக்கப்படுகிறார்கள் என்றால் அதற்கு சொல்லக்கூடிய ஒரு காரணங்களில் ஒரு காரணம் இதுதான். ஏராளமான துறைகளில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஏராளமான துறைகள் நீங்கள் பொருளியல் சார்ந்து அவர்கள் பிசினஸை சார்ந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம்கள் ஏராளமான நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கல்வியை சார்ந்து எந்த முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படி என்று வரிசைப்படுத்தி பார்த்தாமே ஆனால் முஸ்லிம்கள் கல்வியை மிக தாழ்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் காசு பணங்கள் குறைந்ததாக இருக்கிறது என்றால் இல்லை. அநேக நபர்கள் நல்லபடியாக அல்லாஹ் தஆலாவின் பரக்கத்தால் மிக நிறைவுற்றவர்களாக அவர்கள் பொருளாதாரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலும் சரி, இன்னும் சில இடங்களிலும் சரி, அவர்களிடத்தில் கல்வியில் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை. அப்படி கல்வியில் உயர்ந்தவர்களாக இருப்பவர்களும் கூட நாம் சற்று அவர்களை அறியாதவர்களாகத்தான் இருக்கிறோம். சுமார் ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் நாம் பார்த்தோமேயானால் நமது ஊரில் இருக்கக்கூடிய, நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கரூருக்கு அருகாமையில் இருக்கிற பள்ளப்பட்டியை சார்ந்த ஒரு சிறிய நபர், சிறிய பையன், ஒரு 16 வயது மாணவன் ஒருவன் இங்கிருந்து விண்ணுலகிற்கு அனுப்பக்கூடிய சிறிய ஒரு ப்ராஜெக்ட் அதை ரெடி செய்து உலகத்தை சார்ந்து, ஏன் அமெரிக்காவில் அவர்கள் கால் தடம் பதியும் அளவிற்கு அவர்களை உயர்ந்தவர்களாக வைத்திருக்கிற ஒரு நபர் நமது நாட்டிலும் இருந்திருக்கிறார். அவர் செய்த அந்த சாதனையினால் அவர்களை பல இடங்களில் அவர்கள் அழைத்திருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள். ஆனால் நம் சமுதாயத்தில் நாம் கேட்டு பார்த்தோமேயானால் அவர்கள் அறியப்படாதவர்களாக இருக்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, கல்வியையும் நமது அறிவையும் நாம் மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒரு படி மேலே நாம் பிறர் சமுதாயத்தினருக்கு மத்தியில் நாம் தாழ்த்தப்படாமல் நாம் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமது பிள்ளைகளுக்கு இரண்டு கல்விகள் கொடுக்க வேண்டியது அவசியம். ஒன்று மார்க்கத்தின் கல்வி, அதே சமயம் உலகத்தை சார்ந்த ஏதாவது ஒரு கல்வியில் அவர்கள் பயன்பெற்றிருக்க வேண்டும், அவர்கள் அதற்கு திறன் பெற்றிருக்க வேண்டும். இன்று சில பேர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இல்லை என்னுடைய பிள்ளை தவறான வழியில் சென்றுவிடக்கூடாது, அந்த மனிதனுக்கு அந்த பிள்ளைக்கு மார்க்க கல்வி மட்டுமே கொடுக்க வேண்டும் என்பதற்காக மார்க்க கல்வியை மட்டும் கொடுக்கிறார்கள். ஆனால் உலகத்தை சார்ந்த அந்த மனிதனுக்கு அறிவில்லாததின் காரணமாக, கல்வி கொடுக்கப்படாமல் இருப்பதின் காரணமாக பல இடங்களில் அவர்கள் இகழப்படுகிறார்கள். பிற சமுதாயத்தினருக்கு மத்தியில் அவர்களின் மரியாதைகள் குறைக்கப்படுகிறது. மற்றொரு பக்கம் அந்த மனிதனுக்கு மார்க்கத்தில் கல்வி இல்லை, ஆனால் உலகத்தை சார்ந்து எல்லா விதமான கல்வியும் அமைய பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கிற மனிதர் இந்த உலகத்தை சார்ந்தும் நல்லபடியாக அந்த மனிதர் உயர்ந்த இடத்தில் வந்தாலும் மார்க்கத்தை பற்றி தெரியாமல் இருந்ததின் காரணமாக, தெரியாமல் இருப்பதின் காரணமாக அவர் தவறான வழியிலும் செல்கிறார். அருமைக்குரியவர்களே, நமக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான இரண்டு கல்விகள், மார்க்க கல்வியும் வேண்டும், இந்த உலகத்தை சார்ந்திருக்கிற உலகத்தின் கல்வியும் வேண்டும். இரண்டு கல்விகளிலும் நாம் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டித் தந்த வாழ்க்கையின் வரலாறுகளில் சுன்னத்துகளில் மிக முக்கியமான சுன்னத்து. வெறுமனே நீங்கள் குர்ஆனை மட்டும் ஓதுங்கள், ஹதீஸை மட்டும் படியுங்கள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லை. இல்லை, நீங்கள் மார்க்கத்தை சார்ந்து மட்டும் நீங்கள் படியுங்கள், மற்ற எதுவும் தேவையில்லை என்பதாகவும் கூறவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாம் துஆ செய்யக்கூடிய நேரங்களில் இந்த துஆவை நீங்கள் அதிகமாக கேளுங்கள் என்று கூறிய துஆக்களில் ஒன்று துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ஹலாலன் தய்யிபன் வ ரிஸ்கன் வாசிஅன் வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா. இந்த துஆவினுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தால், யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்தில் நாங்கள் உன்னிடத்தில் பயன் பெறக்கூடிய எங்களுக்கும் சரி, எங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் சரி, பயனுள்ள கல்வியை எங்களுக்கு நீ தருவாயாக. விசாலமான ரிசுக்கை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. ஹலாலான ரிசுக்கை தந்தருள் புரிவாயாக. எல்லா விதமான நோய்களை விட்டும் எங்களை ஷிஃபாவாக்கி தந்தருள் புரிவாயாக என்பதுதான் இந்த துஆவினுடைய அர்த்தம். இந்த துஆவினுடைய விளக்கத்தை பற்றி பார்க்கிற போது நமக்கு கூறுவார்கள், நாம் கல்வியை கற்றுக்கொண்டு கண்டிப்பாக கல்வியை கற்க வேண்டும், நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கு கல்வியை நாம் தர வேண்டும் என்பதுதான் இந்த துஆவினுடைய மிக முக்கியமான அம்சம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துஆவை நீங்கள் அதிகம் அதிகம் செய்யுங்கள் என்பதாகவும் கூறிவிட்டு வந்தார்கள். அருமைக்குரியவர்களே, நமது பிள்ளைகளுக்கும் நாமும் இந்த உலகளாவிய கல்விகளிலும் நாளை மறுமைக்கு தேவையான மார்க்க கல்விகளிலும் மிக மூத்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, சிறந்தவர்களாக ஆகக்கூடிய மேன்மக்களாக நம் அனைவரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.